புதுச்சேரியில் கலைஞர் அறிவாலயம் கட்டுமான பணியினை திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா திமுக கழகத்தினர் முன்னிலையில் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின், துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று கிழக்கு கடற்கரை சாலையில் சிவாஜி சிலை அருகில் உள்ள இடத்தில் கலைஞர் அறிவாலயம் கட்டுவதற்கு அனுமதி அளித்தனர். இதைத் தொடர்ந்து மாநில கழகம் சார்பில் கலைஞர் அறிவாலயம் கட்டும் பணிக்கான வரைபடம் தயார் செய்யப்பட்டு புதுச்சேரி நகர வளர்ச்சி குழுமத்தின் அனுமதி கோரப்பட்டது. தற்பொழுது அனுமதி கிடைத்ததை தொடர்ந்து கலைஞர் அறிவாலயம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாநில கழக அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், மாநில இளைஞரணி, மாநில மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி நகர பகுதியில் வாழும் பொதுமக்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைக்காததால் பொதுமக்கள் பல நோய் தாக்குதல்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதிலும் குறிப்பாக சிறுநீரக கோளாறால் அதிக மக்கள் பாதிக்கப்பட்டு கிட்னி செயலிழப்பிற்கு உள்ளாகி வருகின்றனர். அதே நேரத்தில் சிறுநீரகத்தில் ஏற்படும் சிறுநீரக கற்களால் அதிக அளவில் பாதிக்கப்பட்டும் வருகின்றனர். இதனால் புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அதிகம் பேர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தற்பொழுது இந்த சிகிச்சைக்காக முக்கிய கருவியான இ எஸ் டபிள்யூ எல் என்ற சிறுநீரக கல் அகற்றும் கருவி பழுதாகி பயன்பாட்டில் இல்லாமல் உள்ளதாக தெரிகிறது. இதனால் சிறுநீரக கல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் வலியால் துடித்து அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இப்படி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற முடியாமல் வலியால் அவதியுறும் நோயாளிகள் தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற ஏறக்குறைய முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்ய நேரிடுகிறது. ஏழை எளிய மக்கள் இந்த சிகிச்சைக்கு கடன் பெற்று பணம் கட்ட நேரிடுவதால் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகின்றனர். ஆகையால் இத்தகைய நிலைமைகளை கருத்தில் கொண்டு சிறுநீரக கல்லை அகற்றும் இ எஸ் டபிள்யூ எல் என்ற கருவியினை புதிதாக தருவித்து அரசு மருத்துவமனைக்கு வரும் ஏழை எளிய நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து உதவுமாறு சுகாதாரத்துறை இயக்குநரை கேட்டுக்கொள்வதாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் வளர்ந்து வரும் நகரமான வில்லியனூரில் புகழ்பெற்ற பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவில் உள்ளது. தர்மபால சோழ மன்னரால் பதினொன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாகும். தென்னக சிவாலயங்களில் பிரசித்தி பெற்று விளங்கும் கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவிலில் உள்ள தேர் மிகவும் பழமையானதால் வல்லுநர் குழு ஆய்வு செய்து புதிய தேர் செய்வதற்காக ஒப்புதல் வழங்கினர். இதனை அடுத்து முதலமைச்சர் ரங்கசாமி வழிகாட்டுதலின்படி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா சீரிய முயற்சியினால் கோவில் நிர்வாகம், தேர் கமிட்டி, ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் வல்லுநர் குழு உதவியுடன் ரூபாய் நான்கு கோடி மதிப்பீட்டில் புதிய தேர் அமைப்பதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்நிலையில் புதிய தேர் செய்வதற்கு ஸ்தபதியை தேர்வு செய்வதற்கான டெண்டர் விடுவது தொடர்பாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் கோவில் நிர்வாகம், தேர் கமிட்டி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். திருவண்டார்கோவில் விழுப்புரம் டு பாண்டிச்சேரி சர்வீஸ் சாலையில் உள்ள தார்பாலின் கடையையும் மற்றும் மதகடிப்பட்டு நல்லூர் சாலையில் உள்ள ஹார்ட்வேர் கடையினையும் இரும்பு கம்பியால் பூட்டுகளை உடைத்து ஆபீஸில் உள்ள டேபிள் டயரில் இருந்த ரொக்க பணம் அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் மற்றும் ரூபாய் பத்தாயிரம் ரொக்க பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்று விட்டதாக கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் இரண்டு வெவ்வேறு திருட்டு வழக்குகள் திருபுவனை காவல் நிலைய அதிகாரி உதவி ஆய்வாளர் கதிரேசன் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் மற்றும் மேற்கு புறம் காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி உத்தரவின் பெயரில் நெட்டப்பாக்கம் காவல் வட்ட ஆய்வாளர் கீர்த்திவர்மன் மேற்பார்வையில் திருபுவனை காவல் நிலைய அதிகாரி உதவி ஆய்வாளர் கதிரேசன் தலைமையில் மேற்கு காவல் கண்காணிப்பு அலுவலக குற்றப்பிரிவு தலைமை காவலர் முரளி ரங்கராஜ் ரத்தினம் வரதராஜ் மற்றும் திருபுவனை காவல் நிலைய குற்றப்பிரிவு துணை உதவி ஆய்வாளர் அசோக் தலைமையில் காவலர் சத்தியமூர்த்தி தலைமையில் இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு மதகடிப்பட்டு திருவண்டார்கோவில், கண்ணமங்கலம், திருக்கனூர், வில்லியனூர், ரெட்டியார்பாளையம், லாஸ்பேட்டை போகும் வழிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ததில் அதில் பதிவான காட்சிகளை வைத்து சந்தேகப்படும்படியான நபர்களை தேடி வந்த நிலையில் இரண்டு திருட்டு வழக்குகளிலும் சம்பந்தப்பட்ட மூன்று திருடர்கள் அடையாளம் காணப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வந்த நிலையில் லாஸ்பேட்டை லெனின் நகரைச் சேர்ந்த ஆர்கேஷ் என்கின்ற குஸ்கா சுனில் என்ற நபரை பிடித்து விசாரணை செய்ததில் அவர் இரண்டு கடைகளையும் தன் இரண்டு நண்பர்கள் உதவியுடன் உடைத்து திருடுவதை ஒப்புக்கொண்டும் திருட்டு பணத்தை மூன்று பேரும் பங்கு போட்டுக் கொண்டும் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் அவரை திருபுவனை காவல் நிலைய அதிகாரி உதவி ஆய்வாளர் கதிரேசன் தலைமையில் தனிப்படை காவல்துறையினர் கைது செய்து அவரிடம் இருந்து திருட்டுக்கு பயன்படுத்திய ஒரு செல்போன் மற்றும் ரொக்க பணம் ஆகியவற்றை கைப்பற்றப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் நடைபெற்ற பதினெட்டாவது மாநில அளவிலான கேரம் போட்டியினை எஸ் பி ரக்ஷனா சிங், ஈரம் அறக்கட்டளை நிறுவனர் ஈரம் ராஜேந்திரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.